அனைவருக்கும் வணக்கம். நமது தமிழர்கள் போற்றிய முக்கனிகள் மா, பலா மற்றும் வாழை ஆகும். இதில் வாழைப்பழம் நமது அன்றாட வாழ்க்கையில் இடம்பெறும் ஒரு பழமாகிவிட்டது. பல சத்துக்களை கொண்ட ஒரு இயற்கையான திட உணவாக வாழைப்பழம் இருக்கின்றது. வாழைப்பழங்களில் பல வகைகள் இருக்கின்றன. அதில் ஒரு வகைதான் செவ்வாழைப்பழம். செவ்வாழைப்பழம் ஒரு மண்டலம் சாப்பிட்டால் போதும், உங்கள் உடலில் பல அற்புதங்கள் நடக்கும். அது என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த பயனுள்ள வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் மற்றும் ஷேர் செய்துவிட்டு செல்லுங்கள். வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள். உடலில் ஏற்படும் சில பாதிப்புகளாலும் மனதில் ஏற்படும் மிகுந்த அழுத்தங்களாலும் சிலருக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்படுவதால் உடலில் பலம் குறைவதோடு ஆண்மை குறைபாடும் ஏற்படுகின்றது. நரம்பு தளர்க்கப்பட்டவர்கள் தினந்தோறும் இரவு வேளைகளில் செவ்வாழைப்பழம் சாப்பிட வேண்டும். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தால் நரம்புகள் பலம் பெறும், ஆண்மை குறைவு பிரச்சனைகள் நீங்கும். அடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றது. செவ்வாழை பழத்தில் இரத்தத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்யும் தன்மை அதிகமாக இருக்கின்றது. சுற்றுப்புற சூழ்நிலைகள் மற்றும் தட்பவெப்பநிலை மாறுபாடுகளால் உற்பத்தியாகி மனிதர்களை தொற்றும் தொற்று நோய் கிருமிகளை கொல்லும் அரிய சக்தி செவ்வாழைப்பழத்திற்கு உண்டு. வாரம் ஒருமுறை செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தால் உடலில் தொற்று நோய் பாதிப்பு ஏற்படாது. அடுத்து வயிறு சார்ந்த பிரச்சனைகள். ஒரு மனிதனின் உடலில் வயிறு முக்கியமான ஒரு உறுப்பாகும். இந்த வயிறு ஆரோக்கியமாக இருந்தாலே பல நோய்கள் ஏற்படாமல் தடுக்க முடியும். தினமும் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிடுபவர்களுக்கு அஜீரண கோளாறு ஏற்படாது. மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்கள், மூலநோய் குறைபாடு உள்ளவர்கள் தினமும் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தால் அந்த குறைபாடுகளில் இருந்து விடுபடலாம். அடுத்து காலங்கள் வரை ஆங்கிலத்தில் மார்னிங் சிக்னஸ் எனப்படும் காலையில் தூக்கத்திலிருந்து எழுந்த பிறகு பல பெண்களுக்கு வாந்தி வருதல், தலை சுற்றல், உடல் மற்றும் மனசோர்வு நிலை போன்றவை ஏற்படும். இந்த காலங்களில் உடலில் சத்து தேவைகளை செவ்வாழைப்பழம் பூர்த்தி செய்கின்றது. கர்ப்பிணி பெண்கள் தினம் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிடுவதால் இதில் இருக்கும் பொட்டாசியம் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் அவர்கள் வயிற்றில் வளரும் குழந்தைக்கும் நன்மைகளை ஏற்படுத்துகின்றது. கல்லீரலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கின்றது. சிலருக்கு கல்லீரலில் அதிக அளவு நச்சுக்கள் சேர்வதாலும் அதீத அழற்சியினாலும் கல்லீரல் வீக்கம் ஏற்படுகின்றது. இந்த பிரச்சனையை சரி செய்வதில் செவ்வாழைப்பழம் சிறப்பாக செயல்படுகின்றது. தினமும் காலை மற்றும் மதிய வேளைகளில் செவ்வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் கல்லீரலில் இருக்கும் கிருமிகள் மற்றும் நச்சுக்கள் நீங்கி கல்லீரல் வீக்கம் குணமாகின்றது. அடுத்து ஒரு சிலர் தக்காளி விதைகள், ஆடை நீக்காத பால் போன்ற கால்சியம் அதிகம் நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதால் சிறுநீரகங்களில் கற்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றது. செவ்வாழை பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருப்பதால் இந்த பழங்களை சாப்பிட்டு வரும்போது உடலில் கால்சியம் சேர்மானத்தை அளவுடன் வைக்க உதவுகின்றது. எனவே சிறுநீரகங்கள் நலமாக இருக்க செவ்வாழை பழங்கள் அடிக்கடி சாப்பிட்டு வருவது நல்லது. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்களில் அதிகம் நிறைந்துள்ளது.
தினமும் காலையில் செவ்வாழைப்பழம் சாப்பிடுவதால் நாள் முழுவதும் சுறுசுறுப்பு, உற்சாகம் நிறைந்திருக்கும். மூளை எப்போதும் விழிப்புணர்வுடன் இருக்க செய்வதில் செவ்வாழைப்பழம் உதவுகின்றது. இதுபோல பல நன்மைகள் செவ்வாழைப்பழத்தில் இருக்கு. இனி செவ்வாழைப்பழத்தை எங்கு பார்த்தாலும் விட்டு விடாதீங்க. விலை சற்று அதிகமாக இருந்தாலும் வாங்கி சாப்பிடுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள்.